அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பராத்தினுடைய இரவில் அரிசியில் செய்யக்கூடிய அமலை தங்களுக்கு இன்ஷா அல்ஹம்துலில்லாஹ் போட்டிருக்கிறேன். அதே பராத்தினுடைய இரவுல நம்ம எல்லாரும் குளிப்போம் இல்லைங்களா? அந்த குளியலினுடைய ஒரு இலகுவான அமல், ஆனால் ஒரு வருடம் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு அமலை அல்ஹம்துலில்லாஹ் படிக்க நேர்ந்தது. தங்கள் வரை அதை எத்தி வைக்கிற ரொம்ப இலகுவான அமல், ஆனால் ஒரு வருடம் வரைக்கும் எல்லா விதமான செய்வனையிலிருந்தும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். 7 இலந்தை மர இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இலந்தை இலை, 7 இலந்தை இலை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இல்லை நம்ம ஊர்ல கிடைக்கலையா, தங்களுக்கு இலகுவான வழி சொல்லித்தர்றேன். நர்சரிகள் எல்லா ஊர்லேயும் இருக்கு. நர்சரிகளுக்கு போனீங்கன்னா இலந்த மரம் கன்று வாங்கலாம், அதில் கண்டிப்பாக இலைகள் இருக்கும். 7 இலைகள், 7 இலைகளை தாங்கள் இலந்தை இலை 7 இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த 7 இலந்தை இலைகளை தாங்கள் தண்ணீரில் போட்டு அதை கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறமா அது குளியலினுடைய அந்த டெம்பரேச்சர் அடைஞ்ச போது கொஞ்சம் கம்மியான பிறகு அந்த சூடாக்கிய தண்ணீரை தாங்கள் குளித்துக் கொள்ளுங்கள். இவ்வளவுதான், வேறு எதுவும் ஓதணும் எதுவும் அவசியம் இல்லை. இலந்தை இலைகளை போட்ட சுடு தண்ணீரை நம்ம குளிச்சுக்கணும். அந்த தண்ணீரை பராத்தினுடைய இரவு அன்னைக்கு குளிக்கணும். முக்கியமான விஷயம் அதுதான். அங்க பராத்தினுடைய இரவில் தாங்கள் இந்த குளியலை மேற்கொள்ளணும். அடுத்த ஒரு வருடத்திற்கு செய்வினையிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பை தருகிறான். மேலும் சமீபத்தில் நம்ம ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பதாக நம்ம பதிவிட்ட அரிசியினுடைய அமல் மிக அற்புதமான அமல் இன்ஷா அல்லாஹ். அந்த அமலினுடைய லிங்கை நான் ஐ பட்டனில், டிஸ்கிரிப்ஷனில், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல, மேலும் என் கார்டில் எல்லா பக்கமும் நான் பின் செய்கிறேன். தாங்க பார்த்து கொள்ளுங்க. பராத்தினுடைய இரவுகள் சம்பந்தமாக அதனுடைய சிறப்புகள் கடந்த வருடங்களை நம்ம பதிவிட்ட அற்புதமான அமல்கள் இருக்கு. அவைகளையும் கண்டிப்பாக தாங்க செக் செய்து கொள்ளுங்க. தங்களுடைய அமல்கள் அதை இன்க்ளூட் பண்ணிக்கிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பராத்தினுடைய இரவின் பரிபூரணமான பலன்களை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடலாங்கிறதுனால சொல்றேன். 7 இலை என்பது ஒருவருக்கு 7 இலையை போட்டு எல்லாரும் குளிக்கிறதில்ல, ஒருவருக்கு 7 இலை, அதில் அவங்க சுடு பண்ணி குளிச்சுக்கணும். இன்னொருத்தவங்க அதே மாதிரி 7 இலை குளிச்சுக்கணும். இந்த மாதிரி செய்து கொள்ளணும். இது போன்று பல்வேறு தலைப்புகள் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இந்த வீடியோ தங்களுக்கு பயனத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.